சொல்லுங்கள் சார். இப்போ ரெண்டு பிரச்சனை இருக்குது. எந்த ஒரு ஜவுளி கடைக்கு போனால் எந்த துணி எடுக்கிறது? சிஃபான் எடுக்கிறேன்னா, நைலக்ஸன் எடுக்குவான், ஃபுல் வாயில் எடுப்போமா, பெங்காலி காட்டன் எடுப்போமா, இப்படி ஒரே காஞ்சிபுரத்தை எடுப்போமான்னு எந்த ஊழலை பேச போகிறோம்? எந்த ஊழலை பேச போகிறோம்? மது குடி குடிக்கிற ஊழலை பேச போகிறீங்களா? அரிசி திருடுறதை பேச போகிறீங்களா? என்னதை பேச போகிறீங்க?
அதாவது நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி, ஓகேவா, அதை தான் கடையில் போய் புடவை எடுக்க போகிறீங்க, ஜவுளி எடுக்க போகிறீங்க.
சரி,
இப்போது இந்த ரேஷன் கடையை பற்றி ராதாகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப அழகாக பேசினார்.
தெளிவு.
அறப்போர் இயக்கத்தை சார்ந்தவர். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, or it can be thousand hundred thousand two hundred க்ரோர்ஸாக இருக்கலாம்.
May maybe maybe
இந்த பக்கம் வாங்க, மதுபான இதுக்கு வாங்க, நாற்பதாயிரம் கோடி ஊழல்
ஏ அப்பா தலை சுற்றுதே, சுற்றுது.
தலை சுத்துது. குவைட் அன் அலார்மிங் ப்ரப்போர்ஷன்.
ரைட்.
நாற்பதாயிரம் கோடி ஊழல். என்ன ஊழல், எப்படி நடந்தது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வருஷம் ஃபைனான்சியல் இயர், அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா tamilnadu அந்த tasmac டாஸ்மாக்குக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இருக்குது. நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். ஓகே, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபைனான்சியல் இயரில்.
ரெண்டாயிரத்தி ஆரம்ப இருபத்தி மூணில்
அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதை விட அதிகம். I think they reach around fifty thousand crores also வந்துடுது. இவங்களை வருவாய் அப்படின்னு பார்த்தால் என்ன அப்படின்னா இந்த டாஸ்மாக்குக்கு excise duty, then value added tax, V A T, இது ரெண்டும் ஓகேவா.
wired.
ஸோ இதை ரெண்டையும் சேர்த்து இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வருது. அப்புறம் என்ன செய்யல, என்ன ஊழல் இல்லை, அதோடு நிற்கலை. இது வந்து tasmac மூலம் எந்த அளவுக்கு அந்த கடைகளுக்கு, அதாவது இந்த பார்ஸுக்கு போகும். தென் எலைட் பா பார்ஸு நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது பார்ஸாக என்னமோ இருக்குது tamilnaduல.
ஆமாம், அதாவது அதில் எலைட் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு
இரநூத்தி முப்பத்தெட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து என்டர்டைன்மெண்ட் கிளப்ஸ்ன்னு இருக்கும்.
மணமகிழ் மன்றம்.
அதான் அதுதான் சோஷியல் வெல்ஃபேர் இதுவாக அவங்க போட்டிருப்பாங்க.
சரி, அது உட்காந்து கதை அடிச்சுட்டு தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க.
மணமகள் மன்றம் ஆத்தர் எஃப்எல் த்ரீ அந்த லைசன்ஸ் கொடுத்து நூறு இருக்குது.
ரைட்டு. ஆ, ஒரு நூறு.
இது எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறது எப்படின்னா அந்த எந்த க இதில் இதில் இருந்து உற்பத்தி மேனுஃபேக்சரிங் இது உற்பத்தி பண்ணுறாங்களோ அதிலிருந்து எங்கள் டாஸ்மாக்குக்கு வந்து டாஸ்மாக்லேருந்து இங்கே எல்லாருக்கும் விற்பனை ஆகும். அந்த டாஸ்மாக்கில் விற்பனை பண்ணும் பொழுது நிறையா இதுக்கு இவங்க சொல்கிறது முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அந்த வெண்டிங் மிஷின் அந்த ரியல் இந்த பிஓஎஸ் எல்லாம் ஒரு ஐயாயிரத்து முந்நூற்றி தொண்ணூறு வெண்டிங் மிஷின் இருக்குது. அதில் மூவாயிரத்தி சொச்ச இது வந்து சரி அவ்வளோதான் ஒர்க் பண்ணுறது. மீதி two thousand and odd machines work பண்ணவில்லை. அதனால் அந்த எல்லா மிஷின்லையும் கேஷ் மூலம்தான் டிரான்சாக்ஷன் நடக்கிறது. ஈவன் இந்த வர tasmac இதுலேயே கேஷ் மூலம் தான். கேஷ் மூலம் வரும்பொழுது முக்கால்வாசி இவங்க சொல்கிறது நூற்றி நாற்பது ரூபா ரேட்டு. நூற்றி நாற்பதுங்கிறது different wine I mean இது வந்து பீவரே பீவரேஜஸ் டிஃப்ரெண்ட் ரேட் இருக்குது, டிஃப்ரெண்ட் ரேட் இருக்குது.
ஐட்டங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிறச்ச இப்போ நூற்றி நாற்பது ரூபா அப்படின்னால் இது எல்லாருமே இந்த பேச்சு அடிபட்டது, பத்து ரூபா கூட வாங்குறாங்க, இருபது ரூபா கூட வாங்குறாங்கன்னு. நீங்கள் நூற்றம்பது நூற்றறுபது கொடுத்தாலும் அதுக்கு உங்களுக்கு பில்லு கிடையாது, யாரும் கேட்குறதும் இல்லை. பணம் கிடைச்சாச்சே இவங்க போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை தாண்டி என்ன ஊழல் நடந்திருக்கு அப்படின்னால், இந்த ஃபேக்ட்ரிஸில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லையா, மெயினாக வந்து மூணு நாலு இந்த ஜெகத்ரட்சகன் அவருடைய அக்கார்டு, ஆமாம், அப்புறம் எ எஸ்என்ஜே, இவங்க எல்லாரும் தான், இவங்க தான் ஒரு மூணு நாலு தான் இவங்க தான் கொடுக்கறது.
அக் அக்கா கால்சூன்னு, அப்புறம் வந்து எஸ்என்ஜி, இவங்க மூணுமே திமுகவுடைய நிறுவனங்கள் தான்.
ஆமாம், திமுக நிறுவன நிறுவனங்கள். இதில் இவங்க மூலம் வரும்பொழுது இதில் இவங்க இடி வந்து போய் ரைட் பண்ணும்பொழுது ஒரு இருபத்தஞ்சி தான் ரைட் பண்ணிருக்காங்க சார்.
இருபத்தஞ்சி.
அதில் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவருடைய அசோசியேட் அண்டு செந்தில் பாலாஜியோட அந்த P W D contract one mister Shankar அப்படிம்பாங்க, சங்கர் ஆனந்த், ஆமாம், மனசு மனசாட்சி.
சங்கர் ஆனந்த், அவர் செந்தில் பாலாஜி மனசாட்சி. ஆமாம், மெஸ்ஸு கார்த்திகி, கொங்கு, இங்கே எல்லாமே இருக்குது.
தென் ரெண்டு அந்த கரூரில் ஒரு கரு க கரூரில் இருக்க மெஸ்ஸு, கொங்கு மெஸ்ஸுன்னு ஒன்று, அப்புறம் இது அந்த மெஸ்ஸு, இவங்க எல்லாமே பினாமி.
மணி, கொங்கு மணி. ஆமாம்.
ஓகேவா? இந்த சங்கர் ஆனந்த் வீட்டிலேருந்து கட்டுக்கட்டாக பணம் எடுத்தாங்க இந்த ரைடில் அப்படின்னாங்க. இதை தாண்டி இவங்க என்ன பண்ணாங்க, இன்ஃபர்மேஷன்லாம் வரும்பொழுது இடி போயிட்டு டைரெக்டாகவே tasmac ஆஃபீஸில் போய் ரெடி ரைடு பண்ண ஆரம்பித்தாச்சு. அந்த எழி எழிலகம் தென் tasmac கோடவுனின் அம்பத் ஆ
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி tasmac அம்பத்தூர், எழிலகம், கோவை, புதுக்கோட்டை, அப்புறமா எல்லா இடங்களையும் tamilnadu முழுவதும் ஒரு இருபத்தஞ்சி இடங்கள் நடத்தியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அது மூலம் வந்த இன்ஃபர்மேஷன்
இப்போ இப்போ இத்தனாயிரம் கோடி மலை கண்ணை சுத்துது.
இல்லை எப்படி வந்ததுன்னு நான் சொல்லிடுறேன். என்ன இது என்ன நடந்திருக்கு, tasmac இது முடிஞ்சு போயிடுச்சு. இவங்க அதை தாண்டி என்ன பண்ணிருக்காங்க, ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, டாஸ்மாக்கு வராது, டைரெக்டாக இவங்க பர்சனலாகவே அந்த இந்த பார்ஸ் எல்லாம் சொன்னோம் இல்லையா, பைபாஸ் பண்ணி அந்த பார் இதெல்லாம் இப்போ சொன்ன பேசணும் இல்லையா, நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்பது பார் இதெல்லாம் tasmac மூலம் தான் வரணும்.
அதாவது சிட்டிக்குள்ள வராமல் பைபாஸ். ஆமாம் ஆமாம்,
ஆனால் இது டைரெக்டாக உங்களுக்கு வந்துடும், tasmac தெரியாத தெரியும், தெரிந்திருக்க வேண்டும்.
இது இவங்க தானே டாஸ்மாக்னா இவங்க
ஏன்னா நீங்கள் உங்களுடைய பார் தானுங்க அது, உங்களை தவிர எப்படி உள்ளே வரும் இதெல்லாமே. அந்த மாதிரி வரும்பொழுது அந்த கணக்கில் நீங்கள் பார்க்குறச்ச பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருடத்துக்கு கணக்கில் வராத, அதாவது இதுக்கு எக்ஸைஸ் டியூட்டியும் கிடையாது, வேட்டும் கிடையாது.
வருஷத்துக்கு வருடத்திற்கு
Because TASMAC மூலம் இது இதுவாகலை, கணக்கிலே வராத இது போகிறது.
கணக்கே வராது.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ட இடி வந்து ரைட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கும்பொழுது மெயினாக இவங்க பார்த்துருக்கிறது, சார் நீங்கள் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ வெளியில் அனுப்புகிறீங்க, அதான் கணக்கு.
அனுப்பு, அதான் கணக்கு. ஆயிரம் லிட்டர்னா ஆயிரம் லிட்டர் வெளியே போகணும்.
அந்த TASMAC போனவொன்னு எவ்வளோ விற்றுருக்காங்க, இதுதான் கணக்கு.
விற்கிருக்காங்க. பில்ல வரும்ல
பில்லில் வரணும். ஏன் பில்லு அங்கே ப்ராப்பராக இதுவாகல? அதை தாண்டி இவங்க எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் பண்ணான்னு சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் பண்ணி அதை TASMAC மூலம் இல்லாமல் டைரெக்டாக உள்ள பாருக்கு போயிடுறது.
எக்ஸ்ட்ரா.
அதுவே பதினாலாயிரம் கோடி ரூபாய் வருடத்துக்கு இவங்க வர வேண்டிய வருவாயை இவங்க கணக்கில் வராமல் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் எலக்ட்ரிக்கல் இது பவர் யூஸ் பண்ணிருக்கீங்க.
இந்த ஒரு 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 மணி நேரத்துக்கு இத்தனை யூனிட் ஓடும், இத்தனை லிட்டரு கொள்முதல் சரக்கு உற்பத்தி செய்யும்.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்
அப்போ பத்து மணி நேரத்துக்கு ஓடுனா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஓடும்.
வர. ஆனால் இதை தாண்டி நீங்கள் பவர் சப்ளை கன்சியூம் கன்சியூம் பண்ணுறீங்க, பில் இருக்கு, கரெக்டு.
இருபது மணி நேரம் சரக்கு உற்பத்தி ஆயிருக்கு, பத்து மணி நேரம் சரக்கு தான் பில் இருக்கு. ரைட்டா? மக்களுக்கு புரியல, நம்ம நேயர்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ,
அதனால இந்த பதினாலாயிரம் கோடி அப்படின்னு வரைச்ச இதை கணக்கில் வராத பணம், வேட்டு கிடையாது, எக்ஸைஸ் டியூட்டி கிடையாது, ஒன்றும் கட்டவில்லை. இந்த மாதிரி மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு போறீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இந்த பணம் இவங்க கேட்கறது எங்க போச்சு, யாருக்கு போச்சு இந்த பணம்?
ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. அடே அப்பா, இருங்க, எங்கே போச்சு யாருக்கு போச்சுன்னு நிற்போம். ரவிசங்கர் ஏதாவது சொல்ல வந்தீங்க, அப்புறம் நான் ராமன் சார்ட்ட போகிறேன்.
சார் ரெண்டே ரெண்டு தான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சுப்பிரமணியன் சார் வந்து அந்த சாஃப்ட்வேர் இம்ப்ளிமெண்டேஷன் பற்றி சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
அந்த சாஃப்ட்வேர் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் நிறையவே அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் டு எண்ட் ப்ராசஸ், அதாவது ப்ரொக்யூர் பண்ணுறோம், மெயினாக டிஸ்டிலரிஸ் ஸ்பிரிட், அது ஒரு one of the raw material, அதை ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
சரி சரி சரி, raw material
தென் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எந்தெந்த கம்பெனிக்கு கொடுத்தீங்க, அந்த கம்பெனியில் இந்த ஸ்பிரிட்டை வாங்கி எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்ணால், எவ்வளோ இது பண்ணால், ஃபைனலாக TASMAC வந்தோடனே அங்கேருந்து எவ்வளோ விற்கிறது, எவ்வளோ. So it's end to end process. அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண விட்டீங்க. இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட், இந்த சிஏஜி ரிப்போர்ட், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த C A G report, any C A G report, audit ரிப்போர்ட்னு வந்தாலே அதில் வந்து சோ மெனி அப்சர்வேஷன், இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் கொடுத்துருப்பான். அதை கொடுத்ததுக்கப்புறம் தி கவர்மெண்ட் என்ன பண்ணணும், இன்னின்ன தேதிக்குள்ளே இதை நாங்கள் சால்வ் பண்ணுறோம், இதை முடிச்சுட்டு உங்களுக்கு எஸ் பண்ணி முடித்து விட்டோம், முடிக்கவில்லை சொல்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த சிஏஜி ரிப்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய அப்சர்வேஷன் லாஸ்ட் டூ இயர்ஸாகவே அப்படியே இருக்குது, பெண்டிங், ப்ராப்பராக அதை வந்து அட்ரஸ் பண்ண ரிசால்வ் பண்ணவில்லை அப்படின்னு ஒரு இதை படித்தேன்.
இரு பெட்டிங் ரிசால்வ் பண்ணலை இருக்குது இருக்காங்க.
எஸ்,
இப்போ ஒன்றே ஒன்று இடைவேளையை வந்துருச்சு. ரெயின் வாட்டர் ஸ்டோமில் ப்ரொவைடிங் ஃபோர் தௌசண்ட் சம்திங், ஆனால் பணிகள் ஒன்றும் நடக்கலை. இந்த paralysed sick unit Food Corporation India இப்போ முப்பத்தி எட்டு மாவட்டங்களை நாற்பது லட்சம் டன்னில் அடிச்சு கொள்ள நாற்பத்தி நாலாயிரம் கோடி அடிச்சு கொள்ள. அப்போ என்ன என்ன துறை தான் ஒழுங்காக இருக்குது?
இப்போ இந்த பொது க கழிப்பறை
கழிப்பறை, குப்பை,
அது ஆளுங்கட்சி பண்ணிட்டாங்க சார், ஆளுங்கட்சி தான் எடுத்திருக்காங்க அதை.
பேச ரவிசங்கர் சார், நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணர் மட்டுமல்ல, சர்வதேச இல்லை, இந்த மாதிரி ஒரு தேசம் போனால் என்ன சார் அளவீடு, எப்படி தான் நம்ம ஒரு உருப்பட முடியும்?
இல்லை சார், அதான் நான் சொல்கிறேன்.
இப்போ மற்றதெல்லாம் விட்டுருவோம், இதில் லீக்கேஜ் அதெல்லாம் விட்டுருங்க. நான் பொது கருத்தை கடைசி கருத்தை கேட்குறேன்.
கண்டிப்பாக இது மாதிரி சார், உங்களுக்கு எவ்வளோ வருவாய் வருது, நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் போடுறீங்க, செலவு செலவினம் எவ்வளவு, ஸோ ரெண்டுத்துக்குள்ள இந்த ரெவ ரெவன்யூ டெபிசிட்டும்பாங்க, ரெவன்யூ.
எவ்வளோ
அதை தவிர மற்ற எல்லாமே சேர்த்தீங்கன்னா அதை ஃபிஸ்கல் டெபிசிட்டும்பாங்க. Total estimate, total estimated income, total estimated expenditure எவ்வளோ வித்தியாசம்னு எனக்கு தெரிஞ்சு Mister Subramanian can correct me if I am wrong. அதாவது ரெண்டு வருஷம் முன்னாடி இவங்க tamilnadu இவங்க பட்ஜெட் ப்ரப்போசல் போடும்பொழுது ப்ரொஜெக்ஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு பட்ஜெட், அந்த ப்ரொஜெக்ஷனில் சர்ப்ளஸ் பட்ஜெட்னு போட்ட ஞாபகம். Am I right sir?
இல்லை, இருபத்தாறு இருபத்தேழு சர்ப்ளஸ் போட்டிருப்பாங்க. அது ஏன்
இருபத்தாறு இருபத்தி ஓகே.
போ
ஆ
அப்படின்னா, இல்லை இல்லை இல்லை
போட்டிருக்காங்க,
ஆ
எதுக்கு சொல்லிடுறாங்க, இருபத்தாறு இருபத்தி ஏழுல ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கிட்ட சர்ப்ளஸ் போட்டாங்க. ஏன்னா இருபத்தாறு இருபத்தேழு இவங்க ஆட்சியில் இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில வந்து சர்ப்ளஸை வந்து போட்டுட்டு நாளைக்கு யார் வர போறேன்னு அவன் பார்த்துக்கிட்டோம், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு போயிட்டாங்க.
ஆட்சியில் இருக்க போகிறது. ஓகே, ஆமாம், அவன் பார்த்துக்கிட்டோம். ஸோ இதில் வந்து எல்லா ஸ்டேட்டுமே என்ன பண்ணுறாங்க சார், எங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் கொடுத்த அந்த இண்டிகேஷன் பிரகாரம் எங்களுடைய டோட்டல் எக்ஸ்டர்னல் டெட் வர்சஸ் எங்களுடைய ஜிடிபி இது வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கலாம், இருபத்தொம்போது. ஆனால் எங்களது இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு புள்ளி அஞ்சு தான்.
அதை நியாயப்படுத்துகிறாங்க.
அதனால் நியாயப்படுத்துகிறாங்க.
இப்போ நாங்கள் இருபத்தஞ்சு தான், ரொம்ப கொஞ்சம் தானே, ஒரு பர்சன்டேஜ் நாங்கள் அது
ஆமாம், ஒன்றரை பர்சன்ட் அப்படின்னாலே டிபெண்டிங் ஆன் உங்களோட டோட்டல் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அதை வச்சு பார்க்கும்பொழுது it can be பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஈவன் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒன்றரை பர்சன்ட்டுங்கிறது.
அம்மா ஒன்றரை பர்சன்டேஜ் சும்மா கிடையாதா, எடுத்துட முடியாது.
ஸோ முப்பத்தஞ்சாயிரம் கோடிங்கிறது பெரிய ஒரு அமௌண்ட். அதனால் எல்லா இவங்களுமே எல்லா ஸ்டேட்டுமே இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, எலெக்ஷனில் ஜெயிக்கணும், அவ்வளோதான். எலெக்ஷனில் ஜெயிக்கணும், இஷ்டத்துக்கு ஃப்ரீபீஸ் அள்ளி கொடுங்க, முடியுமா முடியாதா, உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா, இருக்கவே இருக்குது. ஜெயிச்சதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் you cannot recall me, அஞ்சு வருஷம் நான் ஆட்சியில் இருப்பேன். அப்போது இந்த பக்கம் பத்தலையா, இந்த வரியை ஏற்றுங்க, அந்த வரியை ஏற்றுங்க, இபிஐ ஏற்றுங்க, எல்லாத்தையும் ஏற்றுங்க, ஜனங்க they are going to suffer hell.
ஷப்பா, going to hell.
So இதெல்லாம் பார்க்குறச்சு இந்த லட்சணத்தில் இந்த ஒரு இது வேறு கரப்ஷன் ஸ்கேம் நாற்பதாயிரம் கோடி குவைட் அலாமிங். நான் ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே சொன்னேன் அலாமிங் ப்ரொபோஷன் நாற்பதாயிரம் கோடி அப்படிங்கிறது சார் எங்கே போச்சு, யாருக்கு போச்சு?
Very good.
இதை பற்றி எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, கூடிய வரைக்கும் பொதுவாக இதெல்லாம் வந்து பெரிய இதுங்கிறச்ச பத்திரிகையாளர் இதெல்லாம் வந்து சொல்லணும், ஓப்பனாக கொண்டு வரணும். ஏன் அந்த அளவுக்கு இதெல்லாம் பத்திரிகை ஃபோக்கஸ் ஏன் பண்ணவில்லை, எதனால் பண்ணவில்லை?
ஃபோக்கஸ் பண்ணலை, ஃபோக்கஸ் இல்லை.
நீங்கள் தான் சார் சொல்லணும். இது இருக்குது, அது இருக்குது. இப்போ அறப்போர் இயக்கம் இவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி அந்த கிறிஸ்டி இவங்க அந்த ரேஷன் பொருள் கொள்முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி
ஆமாம், கிருஷி
பாமாயில், பருப்பு, சர்க்கரை கொள்முதல்.
பண்ணிருக்காங்க. ஆமாம், அதை சொல்லியிருக்காரு இவங்க அறப்போர் இயக்கம்.
சார் சார் எல்லாமே அது ரெண்டாயிரம் சில்லறை சொல்லியிருக்காங்க,
அப்பயே இப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, ஆயிரம் கோடிக்கு மேலே.
எங்கேயோ போயிடுச்சு அது ஆயிரம் கோடிக்கு மேலே. சரி.